வணக்கம். நாளையிலிருந்து எப்படி ஒரு இறக்குமதியாளரை கண்டுபிடிக்குது அப்படின்ற நாலு நாள் ஆன்லைன் வகுப்பு நடைபெற இருக்குது. இதில் product selection, market selection, highest ப்ராஃபிட்டுக்கு எந்த நாட்டுக்கு நாம் தேர்வு பண்ண பொருளை ஏற்றுமதி பண்ணலாம், அந்த நாட்டில் எப்படி ஒரு பையரை ஐடென்டிஃபை பண்ணுறது, இப்படி எல்லாமே வரும். இது போக உணவுப் பொருள் இறக்குமதியாளரோட முகவரிகள் சுமார் ஆயிரம் முகவரிகள் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறோம். ஸோ இந்த வகுப்பை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அல்லது இதில் என்ரோல் ஆகணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு பிஐ, அதாவது பையர் ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு வாட்ஸ்அப் கொடுங்க. இன்றைக்கி நாம் பூண்டு ஏற்றுமதியில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பற்றி பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பூண்டோட விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. நீலகிரிஸ்லலாம் நீலகிரிஸ் பூண்டு நல்லாயிருக்கும், கொஞ்சம் நல்ல அந்த காரத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பூண்டு கூட எண்பது ரூபாய்க்கு கீழே வந்துருச்சு அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ இப்போ பூண்டுலேருந்து என்னென்ன பொருட்களை மதிப்பு கூட்டுதல் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதை மதிப்பு கூட்டி ஏற்றுமதி பண்ணும்போது நமக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். ஸோ அப்படி ஏற்றுமதி பண்ணும்போது நமக்கு மூலப்பொருளே வந்து விலை குறைவாக இருந்ததுன்னு வைங்க, இன்னும் லாபம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் சரியான நேரம் இது பூண்டை மொத்தமாக கொள்முதல் பண்ணி மதிப்பு கூட்டி ஏற்றுமதி பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளேக்ஸ், அதாவது கார்லிக் ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பூண்டு செதில்கள் அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா இருபது சதவீதத்துலேருந்து நாற்பது சதவீதம் வரைக்கும் லாபம் இருக்குது. பெரும்பாலும் இந்த food processing industry, cookies, சிப்ஸ்லாம் தயாரிக்கக்கூடிய நிறுவனம், மசாலா பொடி தயாரிக்கக்கூடிய நிறுவனம், அவன் ஊறுகாய் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் வந்து இந்த ஃப்ளேக்ஸை வந்து வாங்குவாங்க. அதுக்கடுத்து கிரானுலஸ், பூண்டு துகள்கள். இது வந்து பவுடராகவும் இருக்காது, அதே நேரத்தில் இந்த ஃப்ளேக்ஸாகவும் இருக்காது. அது ரெண்டுக்கும் நடுவில் இருக்க மாதிரியான கிரானுலஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிற அந்த பூண்டு துகள்களை வந்து இருக்கும். அது பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது. இது குறிப்பாக எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னா ரெடி டு ஈட் அல்லது ரெடி டு குக் அப்படின்ற உணவுப் பொருளை தயார் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் வந்து இந்த கார்லிக் கிரானுல்ஸை வந்து வாங்குவாங்க. பெரு பெரும்பாலும் இந்த ரெடிமேட் சூப் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், சாஸ் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு பொடி, அதாவது கார்லிக் பவுடர். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் நமக்கு லாபம் இருக்குது. இது குறிப்பாக இந்த பல்வேறு ஸ்பைசஸ் பிளண்டு தயார் பிளண்ட் பண்ணி அதை பிராண்டு போட்டு விற்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள், கறி மசாலா, சிக்கன் மசாலா, இந்த மாதிரியான நிறுவனங்கள் வந்து வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபார்மாசிட்டிக்கல் மற்றும் இந்த ஊட்டச்சத்து துறை இருக்குது இல்லைங்களா, அவங்க வந்து இந்த பூண்டு மாத்திரைகளை வந்து கொடுப்பாங்க, சப்ளிமெண்ட்ரியாக கொடுப்பாங்க. இந்த ஃபுட்டு சப்ளிமெண்ட்டு அப்படிங்கிற மாதிரி உடம்புக்கு ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய மாத்திரைகளை வந்து பூண்டு மாத்திரை இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த ஃபார்மசூட்டிக்கல் நிறுவனங்கள் கூட இந்த பூண்டு பொடியை வந்து அதிக அளவில் இம்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு விழுது பேஸ்ட், இது நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டுன்னு நம்ம கடையில் கூட வாங்குவோம். ஸோ அதில் பூண்டு பேஸ்ட் மட்டும் தனியாக நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் லாபம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மினிமம் தான், ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் லாபம் இருக்குது. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபுட்டு இண்டஸ்ட்ரி, ஹோட்டலு, கேட்ரிங் நிறுவனங்கள், இந்த மாதிரி நிறுவனங்கள் வந்து அதிகமாக இதை கொள்முதல் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பூண்டு ஊறுகாய். ஸோ இது நம்ம ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடை பொறுத்து இருபதுலேருந்து நாற்பது சதவீதம் வரைக்கும் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் அமெரிக்கா, கனடா, ஐரோப்பா வளைகுடா நாடுகளில் வந்து இந்த ரீட்டைல் ஷாப்பில் வந்து ஒரு பிராண்டு போட்டு இதை வந்து சேல் பண்ணலாம். ஆனால் இதில் பெரிய காம்படிஷன் இருக்குது, அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து இருக்கிறதுலேயே அதிக லாபம் கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா பூண்டு எண்ணெய். நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் வரைக்கும் லாபம் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் ஃபார்மசிட்டிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் இதை வாங்குறாங்க. பூண்டு எண்ணெயை கேப்சூலாக அவங்க வந்து பண்ணி ஆயுர்வேத ஆயுர்வேத மருந்தெல்லாம் தயாரிக்கிறாங்க. அந்த அரோமா தெரப்பி, அதுக்கடுத்து சில காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரீஸில் கூட இந்த பூண்டு எண்ணெயை வந்து வாங்குறாங்க. ஸோ இது வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி மெடிக்கல் சம்மந்தமான ஃபார்மசிட்டிக்கல், அரோம் அரோமா தெரப்பி, அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பு நிறுவனங்கள் தான் வந்து அதிகமாக வாங்குறாங்க. ஆனால் லாபம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் வரைக்கும் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கார்லிக் இன் பிரைன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னென்னா உப்பு நீரில் பதப்படுத்தப்பட்ட பூண்டு. இப்போ சில நேரங்களில் நம்ம வெள்ளரிக்காய் ஏற்றுமதி பண்ணும்போது வினிகர் சொல்யூஷனில் போட்டு நாம் பாட்டில் பண்ணி பிராண்டு போட்டு ஏற்றுமதி பண்ணுறதை பார்த்துருப்போம். அதே மாதிரி உப்பு நீரில் வந்து பூண்டை போட்டு அதை வந்து ஏற்றுமதி பண்ணணும். இதுலேயும் பெருசாக லாபம் இல்லை, ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் தான் லாபம். இது பார்த்தீங்கன்னா இந்த ஜிஞ்சர் பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி தான், சாரி கார்லிக் பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு தான் லாபம் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த கேட்ரிங் இண்டஸ்ட்ரியில் பெரிய பெரிய ஹோட்டல்ஸ், பெரிய கேட்ரிங், இப்போ ஏர் இண்டியா மாதிரியான நிறுவனங்களுக்கெல்லாம் வந்து தொடர்ந்து ஒரு கேட்ரிங் நிறுவனம் பண்ணுவோம். நம்ம ஐஆர்சிடிசி மாதிரி நிறுவனங்கள் வந்து தொடர்ந்து பெரிய அளவில் ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரி பூண்டை வந்து வாங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பூண்டை நாம் மதிப்பு கூட்டி ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.